ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணை பெருமான் திருவடியே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுடைய திருவடியை போற்றி பணிந்து வணங்கி இந்த வார வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். இந்த வாரம் வழக்கம் போல ஆறு திருப்புகழ் பாடல்கள். கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி முப்பத்தி வரலான முப்பத்தி மூன்று வரலான பாடல்களை பாராயணம் செய்தோம். அவற்றை மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம். முதல்ல வழக்கம் போல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை தரு. அடுத்தது ஆயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி முப்பத்தி மூன்று வரையிலான பாடல். குருநாதர் அருணை பெருமாள் திரு ரைட். ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்ன சேச்சி?
அண்ணா முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். கைத்தல நிறை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் நடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மல்பொருள் திரள்புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றவிழ் மலர் கொடு பணிவோமே. கணபதியை பணிவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடமிய பச்சை பிகழ் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தி தயவொத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என்ன ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடிய நமுது கூகை கொட்புற்று எட நற்பற்ற அவுணர் வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை பிகழ் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. முருகாச்சலம்.
முருகா எமை பட்சத்தோடு ரட்சித்தருளுதும் என்னாலே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம். முதல் பாட்டு ஆயிரத்தி இருபத்தி எட்டு. சந்தியாஜி பாடுங்க.
ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தான தானான தான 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 காதி மோதி வாது ஆடு நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழ பெறுவோரும் மாது பாகர் வாழ்வேய நான் நெக்கு உருகாரும் மாறு இலாத மாகாளன் ஊர்பு ஊர்புக்கு அலைவாரே. நாதரூப மாநாதராகத்து உறைவோனே நாகலோகம் ஈர் ஏழு பாருக்கு உரியோனே. தீது இலாத வேல் வீர சேவல் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. மாது பாகர் வாழ்வேய நானேக்கு உருகாரும் மாறு இழாத மா காலன் ஊர் புக்கு அலைவாரே. தீது இலாத வேல் வீரர் சேவல் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சூப்பர். முருகாசனம். அடுத்தது ஆயிரத்தி இருபத்தி ஒன்று கூறு மாறவேல் வள்ளியமாச்சி பாடுங்க.
முருகாச்சரணம். தான தான தானான தான தனதான கூறும் மாறவேல் ஆரவார கடலாளே கோபமீது மாறாத காண குயிலாளே மாறு போலும் மாதாவின் வார்மை பகையாளே மாது போத மாளாகி வாட தகுமோதான் ஏறு தோகை மீது ஏறி ஆழித்திடும் வீரா ஏழுலோகம் வாழ்வான சேவல் கொடியோனே சீரு சூரர் நீரு ஆக மோதி பொறும் வேலா தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. மாறு போலும் மாதாவின் வார்மை பகையாளே மாது போத மாளாகி வாட தகுமோதான் சீரு சூர நீராக மோதி பொறும் வேலா தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா, கூடல் குமாரருக்கு அரோகரா.
முருகாசனம். அடுத்தது ஆயிரத்தி முப்பது பேரவா அரா பாடுங்க.
அண்ணே படிக்கிறேன்.
வீணா ரஜா.
ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பழனி தெய்வத்துக்கு, தண்டாயுதபாணி தெய்வத்துக்கு அரோகரா. முருகா, ஆவி சாவியாகாமல் நீ சற்று அருள்வாயே. தான தான தானான தான தனதான பேரவா அறாவாய்மை பேசற்கு அறியாமே பேதை மாதராரொடு கூடி பிணிமேவா ஆரவாரம் மாறாத நூல் கற்று அடிநாயேன் அடிநாயேன் ஆவி சாவியாகாமல் நீ சற்று அருள்வாயே. முருகா, அடிநாயேன் ஆவி சாவி ஆகாமல் நீ சற்று அருள்வாயே. சூர சூர சூராதி சூரர்க்கு எளிவாயா தோகையா குமாரா கிராத கொடி கேள்வா தீர தீர தீராதி தீர பெரியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. ஆரவாரம் மாறாத நூல் கற்று அடிநாயேன் ஆவி சாவியாகாமல் நீ சற்று அருள்வாயே. தீர தீர தீராதி தீர பெரியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே தேவாதி தேவ பெருமாளே ஆவி சாவியாகாமல் நீ சற்று அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
ஆ ஆவி சாவி ஆகாமல் அருளாய முருகா. அடுத்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று காதில் ஓலை. சரோஜாஜி பாடுங்க.
முருகாசரணம் முருகாசரணம். முருகா, அடியேன் மெய்ப்பொருளை அறிய அருள் புரிவாய். தான தான தனத்தம் தான தான தனத்தம் தான தான தனத்தம் தனதான. காதில் ஓதை கிழிக்கும் காம காமபான விழிக்கும் கானயாழின் மொழிக்கும் பொதுமாத காண ஒணாத இடைக்கும் பூணுலாவு முலைக்கும் காதில் நீடு குழைக்கும் புதிதாய புதிதாய கோதிலாத கருப்பஞ்சாறு போல ருசிக்கும் கோவை வாயமுதுக்கும் தணியாமல் தணியாமல் கூறுவேன் ஒருவர்க்கு தேட ஒணாதது ஓர் அர்த்தம் கூடுமாறு ஒரு சற்றும் கருதாயோ. பூதி பூஷணர் கற்பின் பேதை பாகர் துதிக்கும் போத தேசிக சக்கரம் தவறாதே. போக பூமி புறக்கும் தியாக மோக குரப்பெண் போத ஆதரவைக்கும் புயவீரா. ஜோதி வேலை எடுத்தன்று ஓத வேலையில் நிற்கும் சூத தாருவும் வெற்பும் பொறு கோவே. சூரசேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. புதிதாய கோதிலாத கருப்பஞ்சாறு போல ருசிக்கும் கோவை வாயமுதுக்கும் தணியாமல் கூறுவேன் ஒருவர்க்கும் தேட ஒணாததோர் அர்த்தம் கூடுமாறு ஓர் சற்றும் கருதாயோ. ஜோதி வேலை எடுத்தன்று ஓத வேலையில் நிற்கும் சூததாருவும் வெற்பும் பொறு கோவே. சூரசேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
சூப்பர். முருகாசனம். Thirty two. காருலா உனக்கு.
பாடலாமா?
பாருங்க.
முருகாசரணம். தான தான தனத்தம் தான தான தனத்தம் தான தான தனத்தம் தனதான. காருளாவும் குழற்கும் கூரிதான விழிக்கும் காதல் பேணும் நுதற்கும் கதிர் போலும் கதிர் போலும் காவி சேர்ப்பவளத்தின் கோவை வாய் இதழுக்கும் காசு பூடும் முளைக்கும் கதி சேரா கதி சேரா நேரிதான இடைக்கும் சீதவார நகைக்கும் நேரிலாத தோளைக்கும் சதி பாடும் சதி பாடும் நீதமான அடிக்கும் மாலுராத நோயம் உன் நேயமோடு துதிக்கும் படிபாராய். நீதமான அடிக்கும் ஆளுராத படிக்கு உன் நேயமோடு துதிக்கும் படிபாராய். வாரமேறு வலிக்கும் வாணியார் சடையில் செம்பாதி சோமன் பெருக்கும் புனைவார்த்தம் புனைவார்த்தம் பாலகாயன நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாசம் அறுத்து என் பதம் ஈவாய் பதம் ஈவாய். சோரி வாரியிடச் சென்று ஏறி ஓடி அழல் கண் சூலகாளி நடிக்கும் படிவேலார் சூலகாளி நடிக்கும் படிவேலார் வேலால் சூரர் சேனைதனை கொன்று ஆரவார மிகுந்து என் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. சோரி வாரியிடச் சென்று ஏறி ஓடி அழல் கண் சூலகாளி நடிக்கும் படிவேலார் வேலார் சூரர் சேனை கொன்று ஆரவார மிகுந்து என் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. முருகா சரணம்.
அண்ணா மிகுத்து, நான் மிகுந்து இல்ல, மிகுத்து தான், அது மட்டும்தான், மற்றெல்லாம்
மிகுத்து. Okay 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 okay.
எல்லாம் சூப்பர். முருகாசனம். அடுத்து பழனியாச்சி கேட்டுருங்க பாருங்க, தோடுற்ற காது.
முருகாச்சரணம். வேல் முருகனுக்கு அரோகரா. அடியவர்களை வாழ்விக்கும் முருகா, அடியேனும் உனது திருநாமத்தை ஓதி உய்ய அருள் புரிவாய். தானத்த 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 தனதான தோடுற்ற காதொக்க நீடுற்ற போருற்ற தோய்மைக்கணால் மிக்க நுதலாலே தோல் வெற்பினால் வில் கை வேலுக்கு மேன்மக்கள் சோர்கைக்கு மாழ்விற்கும் மடவார்தம் ஊடற்கு உள்ளே புக்கு வாடி களாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே. ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்றதால் பற்றி ஓதற்கு நீ சற்றும் உணர்வாயே. வேடற்கு நீர் சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கோர் மணவாளா. வேலத்தின் ஆபத்தை மீள்வித்த மாளொக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும் தேடற்கு ஓனா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள்ளே பத்தி கூர் பத்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. ஊடற்கு உள் உளே புக்கு வாடி களமிக்க ஓசைக்கு நேசித்து உடலாதே. ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்றதால் பற்றி போதற்கு நீ சற்றும் உணர்வாயே. தேடற்கு ஒணா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள்ளே பத்தி கூர்பத்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. கண்டி கதிர்காம முருகனுக்கு அரோகரா.
முருகாச்சலம். ஓகே, சேமத்தில் உள்ளது, சேமத்தின் நாமத்தை மொழிவோம், அது மட்டும்தான்.
ஓகே, திருடிக்கிறேங்க சேமத்தில். ஆஹ் ஓகே.
ரைட்டு சரோஜாஜி, அதாவது சிவநாட.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள் வாழியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமும் மாட வாழ் தேவ பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் ஷண்முகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
சூப்பர் முருகா, மயிலுமாடி நீயாடி வர வேண்டும் முருகா. அடுத்தது திருக்கையில் வழக்கு யார் சொல்றீங்க? மீனாராஜாஜி சித்து சொல்லுங்க. சித்து மீ திருக்கையில் வழக்கு
ஆ, நான் சொல்லவா தம்பி?
சரி அண்ணா.
திருக்கையில் வழக்கு வகுப்பு.
சொல்லுங்க ஆச்சி, சொல்லுங்க. திருக்கையில் வழக்கு சொல்லுங்க.
ஆ ஓகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீனாட்சி ஆச்சி பாடலையே இல்லையா இல்லையா தம்பி? பி எல் மீனாட்சி ஆச்சி.
சரி படி. திருக்கை
வள்ளியம்மை நோட் பண்ணிக்காம ரெண்டு பாடல் கேட்டுட்டேன், அதனால மீனாட்சி ஆச்சிக்கு இல்லாம ஆயிடுச்சு.
ஆஹ் அது அவங்க சொல்றாங்க, சொல்ல சொல்லுங்க. பாவம் மீனாட்சி ஆச்சி சொல்ல சொல்ல சொல்றாங்களா?
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க. பரவாயில்ல, நான் இங்க காரைக்குடிக்கு தான் வந்திருக்கேன். பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
ஆஹ்
கவனிக்கல நான் வந்துட்டு.
ஓபன் பண்ணி வச்சாங்க. பிள்ளையார் பட்டு முத்து.
சரி, அதனாலதான் அவங்க சொல்லுவாங்களோ என்னமோன்ட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மீனாட்சி ஆச்சி. சரி சொல்றேன் ஆச்சி.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
திருக்கை ஆஹ் திருக்கையில் வழக்க வகுப்பு. தனத்தன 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 தருக்குவ செருக்களம் வெறுக்கொள அதிர்ப்பன தடக்கரம் நிமித்து உயர் உடுக்குளம் உதிர்ப்பன தடித்து எழு குளப்புவி நடுக்குற அதிர்ப்பன தலைச்செவி படைப்பன திரள் கையிலை ஒப்பன சதுர்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகஸ்ர பண பத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதி புனல் குளிப்பன அருக்கற்பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொறுபத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொன்பதி அளிப்பன அளித்த அமுது கவலம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்து எழு பொறுப்பினை நெருப்பு எழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்ரம மதத்தன மறுக்கு உளவு கற்பக வனத்து அலர் பறி பறிப்பன வளைத்து எழு தலை தருக்களை மொழுக்கு என முறிப்பன மதிப்பிளவு எனச் செருகி வைத்து என மணிச்சதுர் மறுப்பின இமைப்பு அறவிழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபம் எட்டையும் அழைத்து அவன் அடிப்பட மடி மடிப்பிடி அணைப்பன மழைப்புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணிகன கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபைக்கடல் சிவத்த கமலச்சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜெகத்ரயம் முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பல கிரிப்பெயர் தரித்து அருள் திருத்தணிமலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்படு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புருவரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமலச் சரவணத்து அருமுகப் பொருள் ஜெகத்ரயம் முகிழ்த்த உதரத் திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உற்பல கிரிப்பெயர் தரித்தருள் திருத்தணிமலை கிரியை திருப்புகழ் படிப்பவர் சிறப்படு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமலச் சரவணத்து அறுமுகப் பொருள் ஜெகத்ரயம் முகிழ்த்த உதரத்திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உற்பல கிரிப்பெயர் தரித்தருள் திருத்தணிமலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்படு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகாசனம். திருத்திய புறத்திலே வடத்திலே உடுத்தி நிதிர்ப்பவர் விருப்பூர் வரைப்பில் நினைத்து சிரிப்பவர் நிலத்தை முடித்தவர் சுபைக்கடல் சிவத்த கமல சரவண தர்ம பொருள் ஜெகத்திலே முடித்த உதர திரிபுரிக்கு ஒரு திருப்புதன் ஒன்பது இருப்பேர் தரத்தோடு திருத்தணி மலைக்கிற திருப்பூர் படிப்பவர் சிறப்போடு பெறத்தர் திருக்கையில் வழக்கமே. மீனாராஜன் சித்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்து வகுப்பு. முருகன் பெருமை. சித்தர்களுள் பிரசித்தி பெற்றவர் முருகன் திருப்புகழை கற்றவரே. மிடை தரும் பிரவால சடைவர் முருகாசனம். மிடை தரும் பிரவால சடைபெறும் பிரவாக விமலர் கொன்றை மாலை தருண சந்திர ரேகை விரவு மணனாறு பாதார விந்த விதரண வினோத மாதாவின் மைந்தன் மீனகேதனன் உருவின் மிகுந்தருள் தான வாரிதி சரவண சம்பவன் விகிர்தி வேதனன் மௌன சுகாதனன் அகில காரணன் அகில கலாதரன் விகசித சுந்தர சந்தன பாலித மிருகமத குங்கும கஞ்ச பயோதரி வேழமும் முழைகளும் ஆறும் பைம்புணம் மேவரு குரமகள் மேவும் தின்புயன் விரி கடல் துகள் எழ வெகுளும் விக்கிரமன் அரிதிரு மருமகன் அருமுகத்தவன் வெற்றி கொண்ட தோழன் வெற்பூடர விட்ட வென்றிவேல் முழு சேவகன் வெறுவு நக்கீரர் சரண் என வந்து அருள் முருக நிஷ்குரோத முனிகுண பஞ்சரன் மேதகு புராண வேதாங்குரன் ஓதரிய மோன ஞானாங்குரன் மிகைத்தவர் புறத்திரயம் எரித்தவர் பிரியப்பட அகத்திய முனிக்கொரு தமிழ்த்திரயம் உரைத்தவன் வேதமூர்த்தி திருத்தணி வெற்புரை ஜோதி கார்த்திகை பெற்ற விளக்கொளி வெகுளி வென்ற வேள்வி முனிவர் சங்கம் ஏற விரவும் இந்திரலோக வழி திறந்த மீளி மிக விருது கூறு மேவார்கள் கண்டன் விகட அசுரேசர் சாமோது சண்டன் மேக வாகன மிகுமத வெண்கய பாக சாதன நகரி புரந்தவன் விபுத தாரகன் விபுத திவாகரன் விபுத தேசிகன் விபுத சிகாமணி விபரித கஞ்ச விரிஞ்ச பராமுகன் அபிநவ கந்தன் அடைந்தவர் தாபரன் மேருவை இடிபட மோதும் சங்கிரம தாரகன் மகுட விபாடன் புங்கவன் வெயில் உமிழ் கொடியோடு வினை முகத்தினின் மயில் மிசை வரும் ஒரு வரதன் நிர்பயன் வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரமத லோகவேள் காங்கையன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து என்னை வளர்த்து அருள் கிருபை கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரமத லோகவேள் காங்கையன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து என்னை வளர்த்து அருள் கிருபை கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து என்னை வளர்த்தருள் கிருபை கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகாசனம்.
முருகாசரணம்.
வேல் வாய்த்த திருப்பூர் கட்டவர் சீலமைத்த சித்த பிரசித்த வெற்றிவேல் முருகன் கரோர உருவாய் உருவாய் உடதாய் இடதாய் மறுவாய் முருவாய் மணியாய் முடியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை. மாறி ரந்த வாழ்க அறுமுகம் வாழ்க வெப்பை குருசை தனிமை வாழ்க குக்குடம் வாழ்க செவையிலே மங்கி வழி அனந்த அனந்த வாழ்க மாறிலா வழி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம். ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு கரோரா. பழனாபுரி இறைவன் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். முருகாச்சரணம். கலந்து கொண்ட அடியவர் அனைவருக்கும் அடியேன் மிக பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். திருப்பூர் வல்லவர் சீர்பாத துடியன் சந்நிதி. முருகாசரணம். நன்றி அனைவருக்கும்.
முருகாசரணம்.
முருகாசரணம்.
முருகாச்சரணம். முருகாச்சரணம்.
முருகா. முருகா.